திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வந்தவுடன் சின்னவர் உருட்டு, இளையவர் உருட்டு, சின்ன சமீந்தார் உருட்டு, நீட்டை நீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னது மட்டும் இல்ல, நீட்டை நீக்குகிற ரகசியம் இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்ல, நீட் தேர்வை நீக்குவதற்கு தமிழ்நாடு முழுக்க கையெழுத்து இயக்கம் நடத்தினாங்க. எண்பத்தெட்டு லட்சம் கையெழுத்துக்களை திமுக கட்சிக்காரனை வச்சே வாங்கி பொதுமக்கள்கிட்டையும் வாங்கி இந்த கையெழுத்தை நாங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போறோம். குடியரசுத் தலைவருக்கு சின்னவர் கையெழுத்து இயக்கத்தை அனுப்ப போறாரு, கை கையெழுத்து அனுப்ப போறாரு. அதை பார்த்துட்டு குடியரசுத் தலைவரை மிளற போறாரு. பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் இந்த கையெழுத்து இயக்கம் போட்டு நீட் தேர்வுக்கு எதிராக நிற்கிறாங்க, திமுக அந்த கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு ஒண்ணு வளைச்சு வளைச்சு சமூக வலைதளங்கள்ல மாறி மாறி எல்லாரும் வந்து இது பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா சேலத்தில் நடந்த மாநாட்டில் வடை, பஜ்ஜி, போண்டா, போலி, பானிபூரி சாப்பிட்றதுக்கு இந்த கையெழுத்து அட்டை நீட் தேர்வு அட்டை அது பயன்பட்டுச்சு. கையெழுத்து வாங்கிட்டு போய் குடியரசு தலைவருக்கு அனுப்புவாங்க பார்த்தா சேலம் மாநாட்டில் ஒரு பெரிய டிஸ்பிளே, அந்த டிஸ்பிளேல கையெழுத்து வச்சிருக்காங்க. என்னடா கையெழுத்து அங்க அனுப்புறேன்னு சொன்னீங்க, நாங்க எப்ப சொன்னோம் அங்க அனுப்புறேன்னு சொல்லி இங்க தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி குப்பையில கொண்டு போட்டாங்க. சோலி முடிஞ்சுது. இந்த ஆட்சியில மட்டும் நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைந்து இல்ல அணுக முடியாம இல்ல தோல்வி பயத்துல இருபத்தி மூணு மாணவ மாணவிகள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நீட்டை நீக்குகிற ரகசியமும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்கிற அந்த வாக்குறுதியும்.